அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். ஸூரா அல் பலக். வசனத்தின் அடுத்த பகுதியான அவன் படைத்தவற்றின் தீங்குகளிலிருந்து மின் ஷர்ரிமா ஹலக் என்பது எல்லா படைப்பினங்களையும் குறிக்கும் என கொள்வதே வசனத்தின் நேரடி பொருளுக்கு பொருத்தமானதாக அமையும். அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர் சிலர் அதனை தீங்குகளை மட்டும் விளைவிக்கும் பொருட்களை குறிக்கும் என்ற கருத்தை கொண்டாலும் அது இவ்வசனத்தின் பிரயோகத்திற்கோ அது சொல்ல வரும் கருத்துக்கோ பொருத்தமாக இல்லை என்பது தெளிவானதாகும். இந்த வகையில் இறைவன் படைத்த எப்பொருளின் மூலமாவது விளையும் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறல் என்றே இங்கு பொருள் கொள்ளப்பட வேண்டும். இப்போது இந்த வசனத்தின் சொற்களுக்கிடையிலான பொருத்தப்பாட்டை நோக்குவோம். ரப் வளர்ப்பவன், போஷிப்பவன், இரட்சிப்பவன் என்ற சொல் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறல் என்ற கருத்துக்கு மிக பொருத்தமாக இறை பண்பை குறிக்கும் திருநாமமாகும். ஏனெனில் தீங்குகளிலிருந்து பாதுகாத்தல் இரட்சித்தலின் ஒரு முக்கியமான பகுதியாகும். ஹலக் என்ற சொற்பிரயோகத்திற்கு படைப்பினங்கள் என்ற பொருளை கொடுத்தால் படைப்பினங்களின் இரட்சகன் மூலம் அவன் படைத்தவற்றின் தீங்குகளிலிருந்து என வசனத்தின் பொருள் அமைந்து மிக தெளிவான கருத்தை கொடுத்ததாக அமையும். ஏனெனில் படைத்தவனே படைத்தவற்றின் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க மிகவும் சக்தி பெற்றவன் என்பது மிக எளிய தெளிவான உண்மையாகும். அவ்வாறின்றி ஹலக் என்ற சொல்லுக்கு அதிகாலை என கருத்து கொடுத்தால் அங்கு காட்சி பொருத்தம் ஒன்றை காண முடிகிறது. இந்த அத்தியாயம் விளக்கும் தீங்குகள் மறைவானவை, ஒளி மறைந்திருப்பவற்றை தெளிவாக காட்டும் சாதனமாகும். அந்த வகையில் அதிகாலையின் இரட்சகன் என கூறியமை பொருத்தமாகவே அமைகிறது. ஃபலக் என்ற சொல்லுக்கு இவ்வாறு பொருள் கொண்டு இந்த அத்தியாயத்தை மொத்தமாக நோக்கினால் அத்தகைய அழகிய காட்சி பொருத்தப்பாடொன்றை அவதானிக்க முடியும். அதனை பின்னால் நோக்குவோம். இனி இவ்விரு வசனங்களும் தரும் கருத்தை சற்று விளக்கமாக நோக்குவோம். தீங்குகள் மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத உண்மை. நோவும் துன்பமும் துயரமும் நிறைந்ததே இவ்வுலக வாழ்வு. எல்லா சிருஷ்டிகளும் நாம் பூரணமாக அறிந்து கொள்ள முடியாத சிறந்த நோக்கங்களுடனேயே படைக்கப்பட்டுள்ளான். ஆனால் அவற்றின் இயக்கத்தின் போது தீங்குகள் விளைவது சாதாரணமாக நாம் அவதானிக்கும் விடயமாகும். ஆனால் தீங்குகள் ஒப்பீட்டு ரீதியானவை. மனிதனுக்கு தீங்காக அமைவது மிருகம் ஒன்றுக்கு நன்மையாக அமையலாம். அவ்வாறே மனிதனுக்கு நன்மை பயக்கும் ஒரு விடயம் மிருகத்திற்கு தீங்காக அமையலாம். இப்பின்னணியில் மனிதர்கள், மனிதன் வளர்க்கும் தாவரங்கள், மிருகங்கள் ஆகியவற்றால் சில சந்தர்ப்பங்களில் தீங்குகள் விளைகின்றன. நீர், காற்று, சூரிய ஒளி போன்ற வாழ்வின் அத்தியாவசிய பொருட்களால் கூட மனிதனுக்கு தீங்குகள் விளைகின்றன. இவ்வாறு மனிதனுக்கு எப்போதும் தீங்கை மட்டுமே விளைவிப்பவை எனவும் சில சந்தர்ப்பங்களில் தீங்கை விளைவிப்பவை எனவும் இவ்வுலகில் பொருட்களை பிரித்து நோக்க முடியுமாயின் அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டு என கூறும்போது அதை படைக்கப்பட்ட அனைத்தாலும் வரத்தக்க தீங்கு என்ற கருத்தை குறிக்கின்றது. இவ்வாறு வாழ்வை சூழ நிறைய அபாயங்களை மனிதன் காண்கிறான். அப்போது அவற்றிலிருந்து தப்பிக்கொள்ள அவனுக்கு குறிப்பாக யாருடையாவது உதவி தேவைப்படுகிறது. அந்நிலையிலே இவ்வுலகின் தீங்குகளிலிருந்து தப்பிக்கொள்ள இறை பாதுகாப்பினுள்ளே வாருங்கள் என இவ்வசனங்கள் அழைக்கின்றன.
ஆழ்ந்த நம்பிக்கையோடு இறை பாதுகாப்பினுள் செல்லும் மனிதன் தீங்குகள் ஆங்காங்கே அவனை தீண்டினாலும் மன அமைதி பெறுகிறான். உள்ளத்தை பலவீனமுறச் செய்யும் பயங்கள் அவனை பீடிப்பதில்லை. தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தேடல் என இவ்வாறு பொதுவாக கூறியதன் பிறகு பாதிக்கப்படல் அதிகம் என்ற வகையிலும் தடுப்பது கஷ்டம் என்ற வகையிலும் அடுத்து குறிப்பாக மூன்று தீங்குகளை அத்தியாயம் விவரிக்கிறது. அவற்றை இனி ஒவ்வொன்றாக நோக்குவோம். அமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். இரவின் கடும் இருள் பரவி அனைத்திலும் ஊடுருவிவிட்டால் அத்தீங்குகளிலிருந்து. இரவின் கடும் இருள் என்பது காசிக் என்ற சொல்லின் மொழிபெயர்ப்பாகும். காசிக் இரவிற்கான வர்ணனையாகும். கும் இருட்டு, கடுமையான இருள் என்ற கருத்தில் இச்சொல் பாவிக்கப்படுகிறது. அடுத்து வசனத்தில் வந்துள்ள அரபு பதம் அக்கப் என்பதற்கு நுழைந்து ஊடுருவியது என்பது பொருளாகும். அந்த வகையிலேயே அது பரவி அனைத்திலும் ஊடுருவி என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இரவு வேளை குறிப்பாக அது நடுநிசியாக கடுமையான இருட்டாகவும் ஆகிவிட்டால் அது தீங்குகள் அதிகமாக விளையும் நேரமாகும். கொலை செய்ய முனைபவனும் களவெடுக்க திட்டமிடுபவனும் விபச்சாரம் செய்ய எண்ணுபவனும் அந்நேரத்தையே தெரிவு செய்கிறார்கள். சதியும் சூழ்ச்சியும் செய்பவர்கள் அந்நேரத்திலேயே அவற்றை திட்டமிடுகிறார்கள். கொடிய மிருகங்களும் கூட அந்நேரத்தில் விழித்துக் கொள்கின்றன. இரவு என்பதே மனித மனதில் ஒரு பயங்கரத்தை உருவாக்கிவிடுகிறது. இப்பின்னணியிலேயே இவ்வசனம் இரவின் தீங்களிலிருந்து பாதுகாப்பு பெறலை குறிப்பிட்டு கூறியுள்ளது. வமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உகத். முடிச்சுகளில் அதிகம் அதிகம் ஊதுவோர்களது தீங்குகளிலிருந்து. முதலில் இவ்வசனத்தின் சொற்பிரயோகங்களை புரிந்து கொள்வோம். அல் நஃபாதாத் என்ற அல் குர்ஆனின் பிரயோகத்தையே அதிகம் அதிகம் ஊதுவோர்கள் என மொழிபெயர்த்துள்ளோம். அல் உகத் என்ற சொல்லே முடிச்சுகள் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதிகம் அதிகம் ஊதுபவர்கள் என குறிப்பிட்டவர்களின் செயலே இங்கு தரப்பட்டுள்ளது. தெளிவாக அவர்கள் யார் என குறிக்கப்படவில்லை. இது பற்றி அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் கருத்துக்கள் கீழ்வருமாறு. 1. முடிச்சுகளில் ஊதுதல் என்பது சூனியம் செய்வதை குறிக்கிறது. ஏனெனில் சூனியக்காரர்களின் செயலே முடிச்சுகள் இட்டு அதில் மந்திரித்து ஊதுவதாகும். அரபிலக்கண ஒழுங்குப்படி நஃபாதாத் என்ற சொல் பெண்பால் பன்மையாக இருப்பதால் சூனியக்காரிகளை இது குறிக்கிறது. அரபு சமூகத்தில் பெண்கள் கூடுதலாக சூனியத்தில் ஈடுபட்டார்கள் என்ற பின்னணியில் இவ்வாறு அல் குர்ஆன் பிரயோகித்திருக்க முடியும். அதிகம் அதிகம் ஊதுபவர்கள் என்ற சொல்லுக்குரியவர்களாக கூட்டத்தினர் என்ற சொல்லையும் குறிக்க முடியும். அரபு மொழியில் அது ஒரு பெண்பால் சொல். எனவே ஜமாஅத்துன் நஃபாதாத், அதிகம் அதிகம் ஊதும் சூனியக்காரர்கள் கூட்டத்தினர் என இது கொள்ளப்பட முடியும். அதிகம் அதிகம் ஊதுபவர்கள் என்ற பண்பை குறிக்கும் இச்சொல்லுக்கு ஆன்மாக்கள் என்ற சொல்லை அதற்குரியவர்களாக கொள்ளவும் முடியும். ஆன்மாக்கள் என்ற சொல் அரபு மொழியில் பெண்பாலாகும். அரபு மொழியில் இதனை சொன்னால் அந்நுஃபூஸ் அந்நஃபாதாத், அதிகம் அதிகம் ஊதும் ஆன்மாக்கள் என அமையும். கூட்டத்தினர், ஆன்மாக்கள் என்ற இவ்விரண்டு வகையில் இச்சொல்லுக்கு கருத்து கூறும் போது ஆண் பெண் இருசாராரையும் அது குறிப்பதாக அமைகிறது. 2. முடிச்சல் என்ற சொல்லுக்கான அரபு பதம் ஒக்கத் என்பதாகும். இது உக்தத் என்ற சொல்லின் பன்மையாகும். கயிற்றால் அல்லது நூற்களால் இடப்படும் முடிச்சுக்கு இச்சொல் பாவிக்கப்பட்டாலும் இருவரை இணைக்கும் ஒழுங்குக்கும் இச்சொல் பாவிக்கப்படுகிறது. இந்த வகையில் கணவன் மனைவி இருவரையும் இணைக்கும் திருமண உறவு உக்தத் அல்லது அக்த் என அழைக்கப்படுகிறது. அவ்வாறே வியாபாரம் போன்ற ஏனைய தொடர்பாடல்களும் இச்சொல்லால் அழைக்கப்படுகின்றன. இந்த வகையில் மனிதர்களுக்கிடையிலான பிணைப்புகளை அல்லது அவர்களை தொடர்புபடுத்தும் உறவுகளை இது குறிக்கிறது என கொள்வது இப்பிரயோகம் தரும் ஒரு கருத்தாகும். ஊதுதல் என்ற சொல் இங்கு தரும் பொருள் முடிச்சை பலவீனப்படுத்தி அவிழ்த்து விடல், உடைத்து விடல் என்பதாகும். இந்த வகையில் மனிதர்களுக்கு மத்தியில் உள்ள நல்லுறவுகளை உடைத்து விடுவோர் என்ற கருத்தை அந்நஃபாதாத் பில் உகத், முடிச்சுகளில் ஊதுவோர் என்ற பிரயோகம் குறிக்கிறது என கொள்ள முடிகிறது. இந்த வகையில் கோல் மூட்டி திரிந்து மக்களுக்கு மத்தியிலான உறவுகளை உடைப்போரிடமிருந்து பாதுகாப்பு தேடுவதாக இவ்வசனத்திற்கு பொருள் கொள்ள முடியும். நஃபாதாத் என்ற சொல் வடிவம் அதிகம் அதிகம் ஒரு செயலை செய்வோரை குறிக்கிறது என்ற வகையில் உறவுகளை உடைப்பதில் முனைப்புடன் ஈடுபடுவோரை இவ்வசனம் குறிக்கிறது என கொள்ளலாம். முடிச்சுகளில் அதிகம் அதிகம் ஊதுவோர் என்ற பிரயோகத்திற்கு கொடுக்கப்பட்ட இரு விளக்கங்களின் எந்த விளக்கத்தை உறுதிப்படுத்த முடியும் என்ற கேள்வி எழுகிறது. அதிகமான அல் குர்ஆன் விளக்கவுரை ஆசிரியர்கள் சூனியக்காரர்கள் என்ற கருத்தை அப்பிரயோகத்திற்கு கொடுத்துள்ளனர். சிலரே மனிதர்களுக்கு மத்தியிலான உறவுகளை கோல் மூட்டல், புறம் பேசல் என்ற மறைமுக வழிகளின் மூலம் உடைப்போர் என்ற கருத்தை கொடுத்துள்ளனர். இன்னும் சிலரோ இரண்டு கருத்துக்களையும் குறிப்பிட்டு அவற்றில் எதனையும் உறுதிப்படுத்தாது விட்டுள்ளனர். நாமும் அவ்வாறே இரு கருத்துக்களையும் குறிக்கும் வகையில் இப்பிரயோகம் அமைந்துள்ளது என கூறுகிறோம்.